ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன உள்ளன அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வேதசாஸ்திர இயல். வடமொழி வேதத்தை காட்டில் தமிழ் வேதம் சிறப்பாதல் எப்படி? புருஷோத்தமனுடைய புறப்பாட்டு காலங்களில் செவிக்கினிய செஞ்சொல்லான தமிழ் வேதம் முன்னே செல்ல, அதனைத் தொடர்ந்து வேதகீதச்சாமி பின்னே செல்ல, அவ்விரண்டையும் நாடி தேடி வடமொழி வேதம் பின்னே பற்றி தொடர காண்கையாலும் குருகுல கொழுந்தான இராமானுசர் இந்த தமிழ் வேதத்தை கொண்டு பிரம்மசூத்திர வாக்கியங்களை ஒருங்கவிட்டு ஸ்ரீபாஷ்ய அர்த்தம் நிர்ணயம் பண்ணுகையினாலும் மயர்வர மதிநலம் பெற்ற ஆழ்வார்கள் செந்தமிழும் வடகலையும் திகழ்ந்த நாவர் என்றும் தென்னந்தமிழை வடமொழியை என்றும் இரண்டு வேதத்தையும் ஒருங்கே தழுவி கூறுமிடத்து சிறப்பு தோன்ற தமிழ் வேதத்தை விசேஷணத்துடன் முற்பட எடுக்கையாலும் வடமொழி வேதத்திலும் தமிழ் வேதமே சிறந்தது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.